ராமேசுவரம் ராமநாதசுவாமி கோயிலில் மார்கழி மாத பிறப்பையொட்டி நாளை திங்கள்கிழமை முதல் அதிகாலை மூன்று முப்பது மணிக்கு நடை திறக்கப்பட இருக்கிறது. மார்கழி மாத பிறப்பை முன்னிட்டு ராமேசுவரம் ராமநாதசுவாமி கோயிலில் நாளை டிச பதினாறு முதல் ஜனவரி பதிமூன்றாம் தேதி வரை அதிகாலை மூன்று முப்பது மணிக்கு நடை திறக்கப்பட உள்ளது. அதிகாலை நான்கு மணி முதல் நான்கு முப்பது மணி வரை ஸ்படிகலிங்க பூஜை தரிசனம். ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மணிக்கு திருப்பள்ளி எழுச்சி பூஜை நடைபெற்று தேவாரம், திருவெம்பாவை ஓதுதல் தீபாராதனை நடைபெறும். காலை ஆறு மணிக்கு திருவனந்தல் பூஜை, ஏழு முப்பது மணிக்கு விழா பூஜை, பத்து மணிக்கு கால சந்தி பூஜை, பகல் பன்னிரண்டு மணிக்கு உச்சிகால பூஜை நடைபெறும். தொடர்ந்து பகல் ஒன்று மணிக்கு கோயில் நடை சாத்தப்படும். மீண்டும் பிற்பகல் மூன்று மணிக்கு நடை திறந்து மூன்று முப்பது மணிக்கு பொது தரிசனம் துவங்கும். மாலை ஆறு மணிக்கு சாயரட்சை பூஜை, இரவு எட்டு மணிக்கு அர்த்தஜாம பூஜை, இரவு எட்டு முப்பது மணிக்கு பள்ளியறை பூஜை நடைபெற்று நடை சாத்தப்படும். உற்சவ காலங்கள் மற்றும் சுவாமி புறப்பாடு காலங்களில் பூஜை நேரங்களும் மாறுதலுக்குட்பட்டது என ராமநாதசுவாமி கோயில் நிர்வாகம் தெரிவித்துள்ளது.